ஆன்மீகத்துக்கும் காமத்திற்கும் உள்ள தொடர்பு அல்லது நேர் எதிரி துருவமா ஆன்மீகம் பேரு காமம்பேரா இந்த விஷயத்த வந்து பார்க்குற விதத்துல தான் இருக்குது இது ஒரு பசி அவ்வளவுதான் சாப்பிட்றோம் பசிக்குது சாப்பிடுறோம் நமக்கு வந்து சாப்பிட்ட சாப்பாடு கழிவா போகுது உடனே அந்த உணர்வு ஏற்படுது உணர்வு ஏற்பட்டோட மாத்திரம் போயிருவோம் அதே மாதிரிதான் இது ஒரு உணர்வு ஆனா இந்த உணர்வுக்கு பின்னால மிகப்பெரிய ஒரு சூட்சமம் ஒழுங்கிருக்கு ரகசியம் பெறுவன் இறைவனுக்கும் இந்த காமத்திற்கும் ஒரு தொடர்பு உண்டு காமத்திலேயே இறைவனை அடைந்தவர்களும் உண்டு இதற்கு ஒரு முன்னுதாரணம் அப்படின்னு யாருன்னா போகர் போகருடைய பேரணியை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க போகம் போகத்தில் சிறந்தவர் போக போகத்துலதான் அவர் வந்து இறைவன் இறைநிலை அடைந்தார் அப்படின்ற ஒரு செறிவழி செய்தி உண்டு எப்படி போகத்துல இறை இறைநிலை அடைய முடியும் அப்படின்னா அதுக்கு சில ஒழுக்க நெறி ஒழுக்க நெறிமுறைகள் உண்டு பூகத்துல இறைவனை வணங்கக்கூடிய ஒரு தன்மை ஒன்று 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 உண்டு கோயிலில் தான் சராசரி மனுஷன் கோவிலுக்கு போனாதான் அவனுக்கு அங்கதான் சாம்பீர்காரன் நம்புவான் ஆனா ஒரு யோகியோ ஒரு யோகி அப்படி நம்ப மாட்டான் அது யோகி போகத்திலையும் கடவுளை உணர்வான் அது எந்த நேரத்துல உச்ச கட்ட நேரத்துல உச்ச கட்ட நேரத்துல கடவுளை நினைப்பாங்க கடவுள் தெரியும் அவனுக்கு சராசரி மனுஷனுக்கு தெரியுமானா அவன் தர போட்டான அவன் தான் தர போட்டானே அவனுக்கு தெரியாது அவனுக்கு ஏதோ போனா அவன் தான் முடிஞ்சு போச்சு அப்ப இதுக்கும் கடவுளுக்கு என்ன தொடர்பு காமத்துக்கும் கடவுளுக்கு என்ன தொடர்புனா இந்த உலக உலக சந்தோஷத்திற்கும் உலக இன்பத்திற்கும் அடிப்படையாக இருப்பது காமம் காமம்னு ஒண்ணு இல்லைன்னா இங்கே எந்த ஜீவராசிகளுமே கிடையாது ஒண்ணுமே கிடையாது கடவுளுக்கு இங்கே வேலை இல்லை அவரு அவர் கல்லா சாந்தி கல்லா முறையிட்டு கடையை சார்ந்த வீடு பெற வேண்டியதுதான் அவர் அவருக்கு என்ன வேலை அவரு விளையாட்டை காமத்திலிருந்து தான் தொடங்குகிறது காமத்திலிருந்து தான் அவர் விளையாட்டை தொடங்குகிறது அங்கிருந்துதான் அவர் விதை போடுறார் அங்கிருந்தா விதையை தூவுற காமத்திலிருந்து விதையை தூடுற அப்படியே தூவு தூவப்பட்ட விதை தான் நாம எல்லாருமே அப்ப அத வந்து சிற்றின்பம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ஒரே ஒரு விஷயத்துக்கு மட்டும்தான் சிட்டின்பம்ன்றது பயன் அந்த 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 வார்த்தை பயன்படும் மற்ற விஷயங்கள் எல்லாம் சிற்றின்பம் அப்படின்றது ஒண்ணு கிடையாது ஒரு சினிமா போனா சிட் அது கிடையாது ஒரு ஹாப்பினஸ் நண்பர்களோடு சேர்ந்து பேசுறது சிட் அது கிடையாது நம் விதவிதமான உணவுகளை சமைத்து உண்பந்த சிற்றின்பமும் அது கிடையாது எல்லாம் எந்த விதமான அனுபவம் அனுபவிச்சீங்கனாலும் சரி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீங்க அது சிற்றின்பம் ஆகாது ஒரு பின்னவும் ஆணவும் சேர்ந்து புனல் பண்ணும்போது மட்டும்தான் அது சிற்றின்பம் என்று கொல்லப்படுகிறது ஏன் அதை சிற்றின்பம் என்று சொல்லப்படுகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்கதான் வந்து சனாதனம் வருகிறது சனாதனம் அப்படின்னா என்ன அப்படின்னா எதோ நீங்க அதை அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க முட்டா பசங்க கோவந்த நம்ம சனாதனம் எல்லா மதத்திலுமே வலியுறுத்தப்படுகிற ஒரு விஷயம் சனாதனம் இஸ்லாத்துல மறு இம்மை மறுமைன்னு சொல்லுவாங்க இம்மைனா இந்த சனம் இம்மைன்னா என்ன நினைச்சுக்கிறாங்க அவங்கள நினைச்சுக்கிறாங்க இந்த மனித வாழ்க்கை மொத்த மனித வாழ்க்கையை இம்மையை நினைச்சுக்கிறாங்க இம்மையா அது கிடையாது இம்மைனா இப்ப நான் என்ன செய்யறேன் இப்போ இந்த நான் என்ன இந்த இன்மையை மனதோடு செஞ்சீங்க மறுமையில சுகமான வாழ்வு மறுமையில சுகமான வாழ்வு கிடைக்கும் இந்த இன்மையை இன்மையை நீங்க தவறாக பயன்படுத்திங்கன்னா மறுமை மிக கேவலமாயிடும் இதுதான் இஸ்லாம் சொல்லப்படுது தத்துவ சித்தாந்தம் இந்த இந்த சித்தாந்தத்தை நம்மளுடைய இந்து மதத்திலே வலியுறுத்தக்கூடிய மிக முக்கியமான ஒன்று இது எப்படின்னா பட்டினத்தவர் சொல்லுவார் செல்வம் அன்றென்று அப்படின்னு சொல்லி சொல்றாரு அப்ப உயர்ந்த செல்வம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா அன்னைக்கு இரு அப்படி வாழணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு தான் வந்து இன்னும் கொஞ்சம் அவர் எப்படின்னா அப்படி சொல்லியிருக்காருன்னா என்ன அன்னன்னைக்கு வாழ்க்கை தான் உண்மையான வாழ்க்கை நிஜம் எதார்த்த வாழ்க்கை நேற்று நடந்தது போனது போயிடுச்சு நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு யாருக்குமே தெரியாது அப்ப இன்னைக்குங்கிறது நிஜம்தானே இந்த கணம் நிஜம் தானே இன்னும் ஆறு மணிக்கு மேல என்ன நடக்கும் எட்டு மணிக்கு மேல என்ன நடக்கும் பத்து மணிக்கு மேல நடக்கும் எதுவுமே தெரியாது நமக்கு அப்ப இந்த இந்த இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த இதுதான் நிதர்சனமான உண்மை இதுதான் வந்து சத்தியத்தை வைக்கக்கூடியது அப்ப இந்த விஷயத்துல நாம செய்யக்கூடிய செயல் உண்மையா இருக்கும் சத்தியமா இருக்கணும் அப்படின்றதான் வலியுறுத்துறாங்க இந்த நம்மளுடைய முன்னோர்களான சித்தர்களா இருக்கட்டும் ஞானிகளா இருக்கட்டும் எல்லாமே இருக்கட்டும் ஆனா மனிதனுடைய மனம் அப்படி இருக்குதா அப்படி இருக்கவே இருக்காது சதா சர்வகாலமும் அது பாத்தீங்கன்னா ஒண்ணுமே கடந்த காலத்தை நோக்கியதா இருக்கும் அன்னைக்கு எது நடந்துச்சு இன்னைக்கு நடந்துச்சு அவன் சொன்னா அவன் பண்ணான் அவன் எனக்கு துரோகம் பண்ணிட்டான் என்ன ஏமாத்திட்டான் போய் சொல்றான் இதை இப்படியே புலம்பிக்கிட்டே இருக்கும் எப்ப இப்படியே போன காலத்தையே பத்தி யோசிக்கிட்டே இருக்கும் அப்படி இல்லைன்னா சி அது போட முடிச்சிடும் அது கொஞ்ச நேரத்துக்கு அதுக்கு உடனே கடந்த கால எதிரிக எதிர்காலத்தை பத்தி கற்பனை பண்ண ஆரம்பிச்சோம் எதிர்காலத்துல நம்ம இதை செய்யணும் அதை செய்யணும் அதை பண்ணணும் இதை பண்ணணும் அப்படி பண்ண நம்ம அப்படியே இல்ல இன்னைக்கு ஒரு ஐநூறு ரூபாய் சம்பாதிக்கலாம் ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறது இந்த திட்டம் எல்லாம் திட்டலாம் இப்படித்தான் இந்த மனம் வந்து செயல்பட்டுட்டே இருக்கும் ஒண்ணே கடந்த காலத்துக்கு போயிடும் இல்ல எதிர்காலத்துக்கு போயிடும் நிகழ்ந்த காலத்துல நிக்க வைக்கவே முடியாது எந்த மனுஷன் எந்த பொம்பனாலையும் நிக்க வைக்க முடியாது நிகழ் காலத்துல ஆனா ஒன்னே வந்து நிக்க வைக்க முடியும் அது ஏன் தெரியுமா செக்ஸ் காமத்துல மட்டும் நிகழ்காலத்திலே நிக்க வைக்க முடியும் மனசு அதனாலதான் அதுக்கு சிற்றின்பம் பேருது ஆனா இதே சிற்றின்பந்தான் பேரின்பா மாறு பேரின்பத்தில் போனவன் வந்து கடந்த காலத்தில் நிக்க மாட்டான் எதிர்கால எதிர்காலத்தை பத்தி யோசிக்க மாட்டான் ஞானிகள் வந்து அவன் அந்த சனத்துல அப்படியே நிற்கும் அதுதான் ஆன்மீகம் அதுதான் பேரின் இன்பம் இப்ப அதுக்காக நான் வந்து சிற்றின்பமும் அதே தானேங்க நீங்க அடுத்த நீங்க இப்படி ஆற்றல கொடுக்க கொடுக்கறது இல்லைங்க அப்ப சிற்றின்பத்திலே வாழ்ந்துட்டு போயிடுறேங்க அப்படின்னா உன்னுடைய புண்ணிய செயல்கள் கூட அங்க குறைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும் போயிட்டே இருக்கும் நீ என்னென்னலாம் புண்ணிய செஞ்சு செஞ்சுக்கிட்டே இருந்தே அதெல்லாம் அந்த சிற்றின்பம் வந்து ஏன்னா இந்த உலகத்துல நீ அனுபவிக்கிற சுகம் அது உலகத்துல நீ எவ்வளவு சுகம் அனுபவிக்கிறியோ அவ்வளவுக்கும் உனக்கு பில்லு இருக்கு பின்னால வச்சிருக்கான் பில்லு ஆப்பா வச்சிருக்கான் அப்ப அந்த பிள்ளைப்பா நீ நீ திருப்பி அனுபவிக்கும் போது நடுத்தருவு நாராயணனா இருவரு அதனால சிட்டின் பத்த ஒரு தேவைக்காக மட்டுமே தான் பயன்படுத்தணும் கண்டத்துக்குலாம் வந்து சிற்றின் பத்த அனுபவிக்க கூடாது இந்த உலகம் இந்த உலக உற்பத்திக்கு இந்த சிட்டின்பந்தான் காரணமா இருக்கு கடவுள் வந்து நான் நீ வந்து ராஜா பின்னால புலங்குடியில பத்திட்டு அப்படிங்கிறதுனால கடவுள் என்ன பண்ணிட்டா நீ முதல்ல இன்பத்தை அனுபவிச்சிரு இந்த இன்பத்தை அனுபவிச்சுட்டு உனக்கு நல்ல கருமா இருக்கும் இல்ல கெட்ட கருமா இருக்கும் அதன் அதனுடைய அடிப்படையில உன்னுடைய பிள்ளைங்களை பார்ப்பாங்க நீ அதை வச்சு நீ சந்தோஷமா இருக்கியோ துக்கப்படுறியோ அது உன்னுடைய தலையெழுத்து ஆனா நீ ஒரு ஒரு குழந்தை பெற்றுக்கிறதுக்கு முன்னாடி நீ முதல்ல சந்தோஷமா இரு ஹாப்பியா இரு அந்த சிட்டிம்பம் அப்படின்ற அந்த மைய புள்ளி அதாவது வந்து நிகழ்காலத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆற்றல் இன்னும் கூட இதை கொஞ்சம் டீப்பா சொல்லலாம் அப்படின்னா அந்த நேரத்துலையும் யாராலேயே நிகழ்காலத்தில் நிற்க முடியலையோ அவங்களாம் வந்து ஆண்மையற்றவர்கள் ஆகிடுவார்கள் இது ஒரு இது ஒரு ரகசியம் அந்த நேரத்திலையும் அவங்களால நிகழ்காலத்தில் நிற்க முடியலன்னா அவங்க ஆண்மையற்றவர்கள் அந்த காலத்திலையும் அவங்களால நிகழ்வு நிகழ்காலத்தில் நிற்க முடியலன்னா அந்த பெண்மைக்கு தய தகுதி இல்லாதவங்க ஆகிடுவாங்க அப்ப அந்த இடத்துல எல்லாத்தையும் மறந்துட்டவங்க முழுமையாக அதில் போய் செயல்படுறாங்க அந்த சிற்றின் பத்தில் இதுதான் சிற்றின்பத்துக்கும் பேரின்பத்தை நம்ம எப்படி அடையிறது அப்படின்னா இந்த பேரின்பத்துக்கு அடிப்படையா அடிப்படையா இருக்க வச்சுதான் பேரின்பத்தையும் அடைய முடியும் சிற்றின்பத்துக்கு செலவு பண்றோம் வெளியில விட்டுருவாங்க இதை வெளியில விடாம அப்படியே யோகத்தின் மூலமாக மேல எழுதிட்டு போயிரு மேல எடுத்துட்டு போய் ஆன்மாவோட இதை இணைக்கணும் அப்படி இணைச்சிட்டீங்கன்னா அது பேரின் அதுதான் இறைவனுடைய பாதார விந்தத்தை குறிக்க கூடியது பாதாரன்ற ரகசியத்தை பேசுனாங்களே உங்கள் ஏதாச்சும்னாலே இதுதான் இறைவனுடைய பாதார விந்தம் விந்தம்னா விந்தைய அர்த்தம் பாதாரம் பாக்கிறதே இங்க இறைவன் வாழற இடம் சுழுமுனைங்க சுழுமுனை என்ற அந்த இடத்துல இறைவன் வாழறான் அப்ப அந்த இடத்துல கொண்டு போய் உங்களுடைய விந்த விந்த விந்தைய விந்தத்தை சேர்த்து சேர்த்துட்டீங்கன்னா அது பேர் பாதார விந்தம் அதாவது அதுதான் கோவிந்தமாக மாறுகிறது கோவிந்தா இல்லை கோவிந்தம் செத்து போயிட்டா கோவிந்தா உயிரோடு இருந்தா கோவிந்தா உயிரோடு இருக்கிறவனுக்கு கோவிந்தா செத்து போயிடுறது கோவிந்தா கோவிந்தா இ இல்லை அங்கே இந்தா அவளை நான் செத்து செத்துட்டானு உயிரோடு இருந்தானா கோவிந்தா இந்த கோ என்பது உயர்ந்த நிலை அது விந்தம் என்பது விந்து விந்து எடுத்துட்டு போய் அங்கே போய் சேர்க்கணும் அப்படி சேர்த்தாதான் தான் இறைக்காட்சி கிடைக்கும் இறையரூள் கிடைக்கும் அதுக்கப்புறம் நீங்க அருளாளனா மாறிடுவீங்க அருளால மாறினதுக்கு அப்புறம் நீங்க ஒரு எந்த ஒரு பொழுதுபோக்கு அம்சமும் தேவைப்படாது உங்கள்கிட்ட எந்த ஒரு டிவி தேவைப்படாது போன் தேவைப்படாது புக்கு தேவைப்படாது யாருடைய அறிவுரையும் தேவைப்படாது உங்களுக்கு தனித்து சுயமாக இயங்க ஆரம்பிப்பீர்கள் அப்படி தனித்து சுயமாக இயங்க தான் பேரின்பத்தின் ஒரு உச்சக்கட்ட நிலை அது அப்போ அந்த நிலைக்கு போனவங்க போகிறதுக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடியது விந்து சிற்றின்பத்துக்கு அடிப்படையாக இருக்கக்கூடியது விந்து விந்து இல்லைன்னா போக பண்ண முடியுமா முடியாது விந்து சுரணித இல்லைன்னா போக பண்ண முடியாது அப்போ அதுக்கு அடிப்படையாக இருக்கக்கூடியது விந்து இந்த விந்துக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடியது சோறு இந்த சோறு இல்லைன்னா விந்து சுரக்காது அதனாலதான் தான் சோத்தை கும்பிட்டு சாப்பிடுறது கும்பிட்டுட்டு அதை வந்து சாப்பிட்ற ஒரு கலாச்சாரம் நம்ம நம்மள்கிட்ட நம்ம நமக்கு நமக்கு ஏன் வந்தது அப்படின்னா அடிப்படையாக இந்த விந்து சுரக்கிறதுக்கு இந்த சிற்றின்பத்திற்கும் இந்த சோறு தான் காரணம் பேயின் இன்பத்துக்கும் சோறு தான் காரணம் ரெண்டும் இல்லைன்னா இந்த சோறு இல்லைன்னா ரெண்டையுமே அறிய முடியாது அதனால தான் அதை கும்பிடணும் ஏன்னா அது ஐயா சொல்வார் என்னுடைய நம்முடைய பொருளாதார சொல்லுவார் கடவுள்லாம் தான் அப்போ என்னடா சோறு தாண்டா கடவுள் அழிந்தார் ரெண்டு பேரை அவங்க வந்து தனித்தனி அறையில் பூட்டி ஒருத்தனை சோறு இல்லாமல் போடு ஒருத்தனை நல்லா சோறு போடு பதினஞ்சு நாள் பாரு இந்த சோறு இல்லாமல் கடந்த அந்த செத்து போயிருப்பாங்க நல்லா சூறு சாப்பிட்டா கொடவுகள் வெளியில் வருவோம் அப்ப எது எதைய கண்கண்ட கடவுள் சூறு தாய கண்கண்ட கடவுள் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய குருநாதர் சொல்லுவார் அப்ப அடிப்படையா இந்த சாப்பாடு உணவு தான் இவ்வளவுத்துக்கும் அடிப்படையா காரணமா இருக்குது அதனாலதான் நம்ம அதை வணங்கிட்டு சாப்பிடுறோம் ஒவ்வொரு முறையும் நம்ம வந்து உணவு எடுத்துக்கும் போது அதை வணங்கிட்டு தான் வந்து நம்ம உணவு எடுத்துக்கிறது நம்மளுடைய கலாச்சாரத்தில் இன்னொரு வரைக்குமே இருக்குது இன்னும் வரைக்குமே பல பேர் உணவை வணங்கிட்டு தான் உணவு எடுப்பான் சாப்பிடுவான் ஏன்னா அதுதான் கடவுள் எனக்கு கடவுளை காட்ட போறது கடவுளே அதுதான் என்னுடைய முதல் குழு அதுதான் சாப்பாடு தான் முதல் குழு அதனாலதான் நம்ம அந்த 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 சாப்பாட்டை வந்து கும்பிட்டு நம்ம வந்து சாப்பிடுறோம் இதில் தான் அந்த இன்பத்துக்கும் பேரின்பத்துக்கும் தொடர்பு உண்டு இதற்கு எந்தத்துக்குமே அடிப்படையானது விந்து தான் விந்தை வச்சுதான் நம்ம இறைவனை அடைய முடியும் பேரின்பத்துக்கும் போக முடியும் சிற்றின்பத்தையும் அடைய முடியும் இதுல எந்த இன்பத்தில் நீங்க பேரு இன்பத்துக்கு போயிட்டீங்கன்னா பிரபாத நிலை கிடைக்கும் அடுத்து பிறக்க மாட்டீங்க சிட்டின் பத்திலயே உருட உருண்டு போனீங்கன்னா திருப்பி திருப்பி பிறந்து பிறந்து பல இன்னல்களுக்கு ஆளாகி இங்க வந்து திருப்பி திருப்பி பிறந்துகிட்டே இருக்க வேண்டியதுதான் பாவம் செய்யாத மனமே கோபம் கொண்டே உன எம் எமன் கொண்டு ஓடி போவான் அப்படின்ற மாதிரி நிறைய பாவங்களை செஞ்சு செஞ்சு ஒரே இடத்துல அந்த சிட்டின் பத்த அனுபவிக்காம பல இடங்கள்ல இன்னும் விரிவடை விரிவடைக வச்சு பல இடங்கள்ல அனுபவிச்சு பல தண்டனைகள் இங்க இங்கே நான் சொன்னேன் இங்க நீங்க எந்த விதமான சந்தோஷங்களை நீங்கள் அனுபவிப்பதாக இருந்தாலும் எல்லாத்துக்குமே ஒரு கட்டணம் உண்டு ஆனா இல்லைன்னா மறைமுக தான் இருக்கும் நேரடி கட்டணமா இருக்காது மாறும் அந்த வினயத்தையே திருப்பி நீங்களே அனுபவிக்கிற மாதிரி அறுவடை செய்யற மாதிரி ஆயிடும் அதனாலதான் சிற்றின்பம் தேவையற்றது பேரின்பம் ஒன்றே விலையானது இந்த பேரின்பத்தை நோக்கி தான் இன்னைக்கு இந்த பொர்ணமையினால நம்ம எல்லாரும் இங்க வந்திருக்கிறோம் அதனால வந்து இந்த பே இந்த பேரின்பத்தை நோக்கி தான் நம்மளுடைய வாழ்க்கை பயணம் இருக்க வேண்டியதை தவிர சித்த இன்பத்தையும் நம்ம அனுபவிச்சு முடிச்சுன்னா அது போதும் அது ஓரளவுக்கு அனுபவிச்சோமா அது இருக்கிற அந்த விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோமா அதோட அது போதும் தேவைப்பட்டால் அது தேவையான அளவுக்கு மட்டும்தான் அதை நம்ம பயன்படுத்தணும் தேவை இல்லாத போது அதை நம்ம பயன்படுத்தக்கூடாது ஆஹ் அது ஒரு ஒழுக்க நிலையக்கே எடுத்துட்டு வரணும் அப்படின்னா இதை நீங்க வந்து இந்த யோகத்துல தான் தெரிஞ்சுக்க முடியும் கொஞ்சம் ஒரு பாடங்கள்லாம் மேல்நிலைக்கு போகணும் மேல்நிலைக்கு போகும்போது குருநாதரே உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பார் எப்படி நீங்கள் வந்து இந்த காமத்தை கையாள வேண்டும் காமத்தில் இருக்கும்போது நீங்கள் என்ன செய்ய வேண்டும் இறைவனை எப்படி நினைக்க வேண்டும் அப்படின்னு அப்போ அதை அவர் சொல்லிக் கொடுத்தாருன்னா நீங்கள் அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சுட்டீங்கன்னா உங்களுடைய மனம் வேற எங்கேயுமே நாளது எங்கேயும் போகாது அதுதான் ஒழுக்கம் அதுதான் தான் ஜீவகாரணிய ஒழுக்கம் சொன்னார் நம்ம வரலாறு வந்து அந்த ஒழுக்கத்தை எப்படி தெரிஞ்சுக்கணும்னா அது குருமுகமாக தான் தெரிஞ்சுக்கணும் தான் அப்படி தெரிஞ்சுக்கிட்டா தான் அந்த ஒழுக்கத்தை நம்ம ஃபாலோ பண்ண முடியும் என்ன பல காமத்திற்கும் கடவுளுக்கும் கடவுளுக்கும் பேரின்பத்திற்கும் எல்லாத்திற்குமே இது மட்டும் இல்ல எல்லாத்துக்குமே தொடர்பு உண்டு அதனால இதை நம்ம தனித்தனியா விலக்கி விலக்கி வச்சு பார்த்து பார்த்து நம்ம வந்து இதை வந்து ஒரு அறிவுறுப்பான விஷயமாவே பார்த்துட்டு போயிட்டோம் எதுவுமே அறிவுறுப்பு கிடையாது இன்னும் சொல்ல போனா நம்ம உடனே வழிபடுற சிவலிங்கனே ஆண் பெண் உறுப்பு தான் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய குருநாதன் சொல்லுவார் இது ஆண் பெண் உறுப்பு தான் அப்படின்ட்டு ஆனா இதுவே வந்து அறிவில் போகும்போது அதாவது யோகத்துல போகும்போது அறிவுல போகும்போது அது உயர்ந்த விஷயமாக அது மாறுபடுது காமமே கடவுளாக மாறுது காமம்தான் கடவுள் அப்ப இந்த உயர்ந்த விஷயத்தை நாம் வந்து தெரிஞ்சுக்காம போறதால தான் இதை நம்ம வந்து அருவறுப்பாக அசிங்கமாக நம்ம இதை வந்து நினைச்சு ஒதுக்கி வச்சுட்டோம் என்னைக்கு இதை வந்து புரிதாமல் நாம இதை நினைக்கிறோமோ அது வந்து ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகிடும் அது வந்து நமக்குள்ள வந்து ஒரு தூய எண்ணத்தையும் தெளிவான ஒரு பார்வையும் கொண்டு வந்துருவது நன்றி இந்த ஆசிரமத்திற்கு வருகின்ற பனிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஆண்டு விழா நடைபெறுவதால் பக்தர்களும் சீடர்களும் அநேக பொதுமக்களும் வந்து திரளாக வந்திருந்து குடும்பத்தோடு வந்திருந்து இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்று மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன் மேலும் இந்த நம்மளுடைய அந்த ஆசிரமத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புவர் விரும்புபவர்கள் இந்த நம்பர் கொடுத்துருக்காங்க இந்த யூடியூப்லேயே சேனல்லையே நம்பர் கொடுத்துருக்கோம் இந்த நம்பரை வந்து தொடர்பு கொண்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களுடைய நன்கொடையை அளிக்கலாம் என்று நான் மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன் ஏன் நன்கொடை தர வேண்டும் அப்படின்னு காரணம் கேட்டீங்க அப்படின்னா ஆசிரமம் வந்து மிகப்பெரிய அளவில் நிதி ஆதாரங்கள் கிடையாது ஆசிரமத்தில் அதனால் வந்து இது மாதிரி கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் கட்டாயமும் ஏற்பட்டிருக்கிறது விருப்பப்பட்டவர்கள் அதாவது இது வந்து க எந்த ஒரு நிர்பந்தமும் கிடையாது விருப்பம் உள்ளவர்கள் உங்களால் தங்களால் முடிந்தவர்கள் மட்டும் இந்த இது போன்ற நல்ல காரியங்களில் ஈடுபட்டு தங்களுடைய புண்ணிய செயல்களை புண்ணிய கருமாக்களை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்று மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி ஆத்மா வணக்கம்